Good evening students. 8th Mathsல algebra பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அல்ஜீப்ரால நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் லாஸ்ட் கிளாஸோடைய கண்டினியூட்டி தான். ஸோ லெசனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான கோட், இன்னைக்கான திருக்குறள் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அப்புறம் லெசனுக்குள்ள போயிட்டோம்னா நமக்கு கான்செப்ட் கண்டினியூட்டி இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இன்றைக்கான திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப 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 ஃபெமிலியரான ஒரு திருக்குறள், ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு திருக்குறள். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மாணவர்களுக்கான கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர எழுத்துக்கள் எப்படி ஆவில் தொடங்கி அதன் பின் வரும் எழுத்துக்களுக்கு ஆதாரமாக இருக்கின்றதோ அதே போல உலகம் இறைவனிடமிருந்தே தோன்றியது. உலகம் வந்து எங்கிருந்து வந்தது நமக்கு? இறைவன் கிட்ட இருந்துதான், கடவுள்கிட்ட இருந்துதான் வந்தது இல்லையா? அந்த மாதிரி மாணவர்களாகிய நமக்கு எந்த ஒரு செயலையும் துவங்குவதற்கு ஒரு உந்து சக்தி அவசியம். கரெக்டா? எந்த ஒரு செயலா இருந்தாலும் இப்ப நம்ம வந்து நல்லா படிக்கிறோம், ஆனா நம்மள நல்லா படிக்கிறேன்னு ஒருத்தங்க மோட்டிவேட் பண்றதுக்கு இருந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லா பெட்டரா படிப்போம், பெஸ்டா படிப்போம், நம்மளோட ரொம்ப பெஸ்ட்டை கொடுக்கறதுக்காக நம்ம யோசிப்போம். பட் அந்த அந்த ஒரு சின்ன சக்தி நமக்கு வந்து யாராவது மோட்டிவேட் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்களா, இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைப்போம் இல்லையா? ஸோ அந்த ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் நல்லா வந்து அந்த விஷயத்த கத்துக்கணும், பண்ணணும், செய்யணும்னு ஒரு ஆர்வம் நமக்கு வரும். அப்போ நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா ஃபர்ஸ்ட் நம்மள நாமே வந்து நம்பிக்கணும். முதல்ல வந்து நம்ம மேல நமக்கு வந்து நம்பிக்கை, தன்னம்பிக்கை மிகவும் முக்கியமானது. செல்ஃப் கான்பிடென்ட் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ எப்படி கடவுள்கிட்ட இருந்து வந்து உலகத்தில் உள்ள மனிதர்களாகிய நாம் வந்து இப்ப இருக்கோமோ அந்த மாதிரி நீங்க உங்களுடைய உந்து சக்தியா கடவுளை ஒரு நல்ல உதாரணமா எடுத்துட்டு நீங்க செய்ய உங்களை நீங்களே செல்ஃப் கான்பிடென்ட் கூடிய எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும். ஸோ உங்களுக்கான உங்களை செல்ஃப் கான்பிடன்ஸ் இருந்தது, கடவுள் நம்பிக்கையை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்குன்னு ஒரு மோட்டிவேஷன் யாராவது ஒருத்தங்க ஒரு இடத்துல கொடுப்பாங்க. அந்த மோட்டிவேஷன் வச்சு நம்ம வந்து லைஃப்ல அச்சீவ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்ப பாடத்துக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு பார்க்க போற topic word problems that involve in linear equation. Linear equation அப்படிங்கிறது லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம் லாஸ்ட் கிளாஸ்ல? லீனியர் ஈக்குவேஷன்ஸ்னா என்ன? ஓர் உறுப்பு கோவைகள். லீனியர் ஈக்குவேஷன்னா என்னது? ஓர் உறுப்பு கோவைகள், ஒரு படி சமன்பாடு. சோ ஒரு படி உடைய சமன்பாடு அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
2x plus 8 equal to 0. இது படி 1. அதாவது எக்ஸினுடைய பவர் வந்து எந்த ஒரு எண்ணுமே இல்லைன்னா அது ஒரு படியில் அமைந்தது. X squared plus 2x plus 3 equal to 0, இருபடி சமன்பாடு. 3x cube. So somewhat அதனுடைய படி இது வந்து ஒரே ஒரு படியை உடைய சமன்பாடை ஒரு படி சமன்பாடு என்கிறோம். ஸோ இந்த ஒரு படி சமன்பாடை ஜஸ்ட் ஈக்குவேஷன்ஸா கொடுத்திருந்தா சால்வ் பண்றதை தான் 3.6 எக்ஸசைஸ்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ 3.7 எக்ஸசைஸ்ல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஈக்குவேஷன்ஸை வந்து சமன்பாடு வடிவத்துல கொடுக்காம எழுத்து வடிவத்துல கொடுத்திருப்பாங்க. அந்த எழுத்து வடிவத்துல வாக்கியமா இருக்கிறத, வேர்ட்ஸ்ல கொடுத்திருக்கிறத சமன்பாடா மாத்தி என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதற்கான ஒரு விடைய வந்து நம்ம கொண்டு வரணும். தான் வந்து இந்த Exercise 3.7 எக்ஸசைஸோட கான்செப்ட். கேட்கப்பட்ட கேள்விய இப்போ 2x plus 8 to 0 எனில் எக்ஸினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது சமன்பாடு. 2x plus 8 is equal to 0. What is the value of x? Or find the value of x. இது வந்து ஈக்குவேஷன் சமன்பாடா கொடுத்து அதுல எக்ஸினுடைய மதிப்பை கேக்குறாங்க. இப்போ இங்க எழுத்துக்கள்ல வாக்கியமா கொடுத்திருப்பாங்க. சோ வாக்கிய கணக்குக்கு சமன்பாடு வடிவில மாத்தி தீர்வு கண்டுபிடிக்கணும், சொல்யூஷன் எடுத்துட்டு வரணும். வேர்ட் ப்ராப்ளமை ஈக்குவேஷனா கன்வெர்ட் பண்ணி சொல்யூஷன் கொண்டு வரணும். ஸோ இதை தான் வந்து நம்ம இன்னைக்கு பாடத்துல பார்க்க போறோம். ஒரு சிம்பிள் வேர்ட் ப்ராப்ளம் நான் உங்களுக்கு சொல்றேன், ஓகேவா? அதுக்கப்புறம் நார்மலா இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிமுலேஷன் பார்த்துட்டு வருவோம். அப்பதான் உங்களுக்கு ஒரு ரீகேப் இருக்கும். லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்த சேம் Linear Equations கொடுத்திருந்தாங்கன்னா எப்படி நீங்க வந்து சால்வ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதை முதல்ல காமிச்சிடுறேன், அப்புறம் ஒரு சம் போடலாம், அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டிஸ் பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் பார்த்தது கான்செப்ட் உங்களுக்கு கிளியரா இருக்கா? இப்போ -5 into x plus 2 is equal to -4 into x minus 4 into x plus x minus 3ன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இதை வந்து ஃபுல்லா வந்து இந்த 5ஐயும் 4ஐயும் உள்ள மல்டிப்ளை பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிப்போம். எக்ஸ்பேண்ட் பண்ணதுக்கு அப்புறம் எக்ஸ் எல்லாம் ஒரு சைடும் நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சைடும் கம்பைன் பண்ணிடுவோம். கம்பைன் பண்ணதுக்கு அப்புறம் லைக் டேர்ம்ஸ் எல்லாம் கம்பைன் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ வந்து சிம்பிளிஃபை பண்ணுவோம். இப்போ வந்து சிம்பிளிஃபை பண்ணும்போது எக்ஸினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கிடைக்கும். சேம் ஸ்டெப்ஸ் தான் வேர்ட் ப்ராப்ளம்ஸ்லயும் யூஸ் பண்ணுவோம். ஆனா அங்க வந்து இந்த ஈக்குவேஷனே நம்ம தான் ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு வந்து சில சில கீவேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கீவேர்ட்ஸ் தான் நம்ம ஆக்டிவிட்டியா பார்க்க போறோம். இன்னைக்கான ஆக்டிவிட்டியா நம்ம பார்க்க போறோம். ஸோ அடிஷன்னா என்னென்ன கீவேர்ட்ஸ் வரும், சப்ராக்ஷன்னா என்னென்ன கீவேர்ட்ஸ் வரும் அப்படிங்கிறதுக்கான. ஸோ இப்போ கம்பைன்டுனா அது அடிஷன்ல வருமா, சப்ராக்ஷன்ல வருமா, how much மோர்னா சப்ராக்ஷன்ல வருமா, அடிஷன்ல வருமா, இதை தான் நம்ம இன்னைக்கு ஆக்டிவிட்டியா பார்க்க போறோம். சரி, ஓகே. இப்போ என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். இது ஓகேங்களா? ஒரு வேர்ட் ப்ராப்ளம், ஒரு குட்டி எக்ஸாம்பிள் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். அதை முதல்ல பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த ஆக்டிவிட்டி பார்ப்போம். ஸோ ஒரு பஸ்ல வந்து 56 பேசஞ்சர்ஸ் இருக்காங்க. 56 பேசஞ்சர்ஸ். 56 பேசஞ்சர்ஸ் இருக்காங்க, 56 பயணிகள். ஓகேவா? ஸோ இதுல இவங்க என்ன பண்றாங்கன்னா 56 பேசஞ்சர்ஸ்ல சம் பீப்புள்ஸ் கிட்ட வந்து 8 ரூபா டிக்கெட்டும் சம் பீப்புள்ஸ் கிட்ட 10 ரூபா டிக்கெட்ஸும் இருக்கு. ₹8 and ₹10 ரெண்டு கேட்டகரி ஆஃப் டிக்கெட் இருக்கு. Total money received from the passenger, total amount வந்து பேசஞ்சர்ஸ் கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்கிறது 500 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. Find the number of passengers with each type of ticket. இப்போ வந்து 56 பேசஞ்சர்ஸ்னு கொடுத்துட்டாங்க. 8 ரூபாய் டிக்கெட்டும் வச்சிருக்காங்க, 10 ரூபா டிக்கெட்டும் வச்சிருக்காங்க. அந்த கண்டக்டர் கிட்ட கலெக்ட் ஆன ஓவரால் அமௌண்ட் வந்து 56 பேசஞ்சர்ஸ்க்கானது 500 ரூபாய். சரியா? சோ இப்ப இந்த 500 ரூபாய எத்தனை பேர் 8 ரூபா டிக்கெட் வச்சிருக்காங்க, எத்தனை பேர் 10 ரூபா டிக்கெட் வச்சிருக்காங்க, இதுதான் நம்மளுடைய கொஸ்டின். இப்ப நமக்கு வந்து என்னென்ன இருக்கு? Total number of passengers, total number of amount, 8 rupees tickets and 10 rupees tickets. இதுல 8 ருபீஸ் டிக்கெட்ஸ் வச்சிருக்கிறவங்க எவ்வளவு பேர், 10 ருபீஸ் டிக்கெட்ஸ் வச்சிருக்கிறவங்க எவ்வளவு பேர், இதுதான் வந்து நமக்கு தெரியணும் இல்லையா? சோ இப்ப நம்ம என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா 8 ரூபாய் டிக்கெட் வச்சிருக்கிறவங்கள வந்து Y அப்படின்னு எடுத்துக்க போறோம். ஓகேங்களா? 10 ரூபா டிக்கெட் வச்சிருக்கிறவங்கள வந்து 56ல இருந்து ஒய்ய கழிச்சிட்டோம்னா 10 ரூபா டிக்கெட் கிடைச்சிருவாங்களா? சோ 8 ரூபாய் பயணச்சீட்டை வச்சிருக்கிறவங்க வந்து ருபீஸ் 8 வந்து 8 ரூபாய் பயணச்சீட்டை பெற்றிருக்கும் பயணிகளின் எண்ணிக்கை Y. ருபீஸ் 10 வச்சிருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து டோட்டலா 56 பேர் இருக்காங்க. அதுல 8 ரூபாய் டிக்கெட்டை வந்து கழிச்சிடுறோம், 50 ஒய்ய கழிச்சிட்டோம்னா பேலன்ஸ் இருக்கிறவங்க தான் 10 ரூபா டிக்கெட். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், Y into 8 ரூபா பிளஸ் 56 மைனஸ் Y into 10 ரூபா ஈக்குவல் டு மொத்த வந்த அமௌண்ட் வந்து 500 ரூபா. ஓகேவா? அதாவது 8 ரூபா டிக்கெட்டை Y members அப்படின்னு எடுத்துட்டோம். 10 ரூபா டிக்கெட்டை 56 மைனஸ் Y members. So இந்த Y தெரிஞ்சாச்சுன்னா எனக்கு இந்த 56ல இருந்து ஒய்யை கழிச்சிட்டேன்னா 10 ரூபா டிக்கெட் அவங்கள தான் நான் அவங்க கூட தான் 10 ரூபாயை மல்டிப்ளை பண்ண போறேன். Total amount received from the passengers வந்து 500 ருபீஸ். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போறேன்னா நான் இதை உள்ள மல்டிப்ளை பண்ண போறேன். 8 into Y 8y plus 56 into 10 560 minus 10y equal to 500. இப்போ லைக் டேர்ம்ஸை பக்கத்துல வச்சுக்கோங்க. 8y minus 10y equal to 500 minus 560. ஓகேவா? ஸோ இப்போ 8y minus 10y வந்து minus 2y is equal to minus 60. So ரெண்டு சைடும் மைனஸ் இருக்கிறதுனால பிளஸ் ஆகிடும் இல்லையா? ஸோ அப்போ 2y is equal to 60 அப்படின்னா y is equal to 60 divided by 2, y is equal to 30. 30 பேர் வந்து 8 ரூபா டிக்கெட் வச்சுட்டாங்க. அப்ப 56 மைனஸ் 30 கழிச்சிங்க அப்படின்னா எவ்வளவு பேர் வந்து 10 ரூபா டிக்கெட் வச்சிருக்காங்க? 26 பேர் 10 ரூபா டிக்கெட் வச்சிருக்காங்களா? ஸோ ருபீஸ் 10 வச்சு 8 வச்சிருக்கிறவங்க 30, ருபீஸ் 10 வச்சிருக்கிறவங்க 26. இப்ப இதை பண்ணுங்க, மூவெட்டு 24, 240. இதை மல்டிப்ளை பண்ணுங்க 260. ரெண்டையும் ஆட் பண்ணா 500 வருதா? ஸோ நம்ம போட்ட கணக்கும் நம்ம கண்டுபிடித்த விடையும் சரி. ஸோ நமக்கு என்ன வரணும்? 56 பேசஞ்சர்ஸ் டேலி ஆகணும், 500 ரூபாயும் டேலி ஆகணும் இல்லையா? ஸோ டேலி ஆகுதா அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப செக் பண்ணோம். Yes, correct. So அப்போ வந்து நம்ம வந்து அந்த வாக்கியத்தை சமன்பாடு வடிவுல மாத்துனது கரெக்ட். 8 ரூபாய் டிக்கெட்டை ஒய் மெம்பர்ஸ் ஒய் பேசஞ்சர்ஸ்னு எடுத்தோம். டோட்டல் பேசஞ்சர்ஸ் 56 பேரு. அதுல இருந்து இந்த ஒய்ய கழிச்சுட்டு அந்த வரக்கூடிய மெம்பர்ஸோட 10 ரூபாய மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னால் உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடைக்கும். ஸோ அப்போ உள்ள நீங்க வந்து எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி லைக் டேர்ம்ஸ் எல்லாம் ஒன்னாக்குறீங்க. லைக் டேர்ம்ஸ் ஒன்னாக்கினதுக்கு அப்புறம் ஒய்யுடைய வேல்யூ கண்டுபிடிக்கிறீங்க. அந்த ஒய்யுடைய வேல்யூவை நீங்க வந்து 10 ருபீஸ் டிக்கெட்காக வச்ச சமன்பாடுல கொண்டு போய் போடுறீங்க. போட்டீங்கன்னா 8 ருபீஸ் டிக்கெட் எத்தனை பேர் வச்சிருக்காங்க, 10 ருபீஸ் டிக்கெட் எத்தனை பேர் வச்சிருக்காங்க, டேலி ஆயிடுச்சு 56 பேர். அமௌண்ட்டும் டேலி 240 பிளஸ் 260 500 ரூபாய். ஸோ டேலிடா. இப்ப கிளியரா உங்களுக்கு? இப்ப என்ன பண்றோம்னா ஆக்டிவிட்டி போறோம். எங்க என்ன கூட்டணும், என்ன கழிக்கணும், என்ன பெருக்கணும், என்ன வகுக்கணும் தெரிஞ்சுதா இப்போ உங்களுக்கு? ஸோ இப்ப நம்ம வந்து அந்த ஆக்டிவிட்டி போயிட்டு வருவோம். ஆக்டிவிட்டி போயிட்டு வந்துட்டு சம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரே நிமிஷம். இப்போ எந்தெந்த வேர்ட்ஸ் வந்து அடிஷன்ல வரும், எந்தெந்த வேர்ட்ஸ் வந்து சப்ராக்ஷன்ல வரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஆட் அப்படிங்கிறது அடிஷன்ல வரும் இல்லையா? ஆட் அடிஷன் வரும். ஓகே, அடுத்தது டோட்டல் எதுல வரும்? அடிஷன்ல வரும். டோட்டல் அப்படிங்கிறது அடிஷன்ல வரும். மைனஸ் அப்படிங்கிறது சப்ராக்ஷன் வரும். சில வேர்ட்ஸ் எல்லாம் நமக்கு ஈஸியா தெரியும் இல்லையா? அதெல்லாம் வந்து எடுத்துட்டு போய் போடுங்க. மைனஸ் வந்து சப்ராக்ஷன்ல வரும். சப்ராக்ட் அப்படிங்கிறதும் சப்ராக்ஷன்ல தான் வரும். சப்ராக்டும் சப்ராக்ஷன்ல தான் வரும். டிஃபரன்ஸ் ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது சப்ராக்ஷன் தான் வரும். அடுத்து சம் அப்படிங்கிறது அடிஷன்ல வரும் இல்லையா? சம் அப்படிங்கிறது அடிஷன்ல வரும். பிளஸ் அப்படிங்கிறதும் அடிஷன்ல வரும். கரெக்டா? இதெல்லாமே அடிஷன் டேர்ம்ஸ். ஆட் பண்ணும், சம் பண்ணும், டோட்டல் பார்க்கணும், இதெல்லாமே வந்து அடிஷனுக்கான டேர்ம்ஸ். ஜாயின் ரெண்டையும் சேர்ப்பது, இணைப்பது அப்படிங்கிறதும் சம்ல தான் வரும் இல்லையா? அடிஷன்ல தான் வரும். ஆல் டுகெதர் எல்லாம் சேர்த்து அப்படிங்கும் போது என்ன வரும்? All together is also under addition. ஓகேவா? சோ இன் ஆல் அப்படின்னா என்னது? இன் ஆல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, எல்லாம், அதுவும் அடிஷன் தான். கம்பைன் ரெண்டையும் சேர்ப்பது அப்படிங்கிறதும் அடிஷன் தான். ஸோ அடுத்தது வந்து how many more, how many more இன்னும் எவ்வளோ இருக்கு அப்படின்னா அது சப்ராக்ஷன். ஓகேங்களா? அங்க கழித்தல் செயலானது நடக்கும். ஃபியூர் இன்னும் கொஞ்சம் கம்மியா, ஸோ அதுவும் சப்ராக்ஷன்ல கழித்தல் செயலங்க. லெஃப்ட் மீதம் இருப்பது, மீதி, left over, left, balance, subtraction. Less குறைத்தல், கழித்தல், subtraction. How much more, how many more ரெண்டுமே சப்ராக்ஷன் தான். டேக் அவே, டேக் அவேவும் இது எல்லாமே உங்களுக்கு வேர்ட் ப்ராப்ளம்ல வரும். ஸோ அந்த வேர்ட்ஸ் எல்லாம் எங்க வரணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. டேக் அவேவும் சப்ராக்ஷன் தான். டுகெதர், டுகெதர் அப்படிங்கிறது ரெண்டையும் சேர்ப்பது. ஸோ வந்து இது அடிஷன்ல வரும். ஓகேங்களா? சரி, இப்ப கூட்டல் மற்றும் கழித்தல். கூட்டல் மற்றும் கழித்தல் செயல் வந்து வாக்கிய கணக்குகள் கொடுத்தாங்கன்னா இங்கிலீஷ்ல இருந்தது அப்படின்னா எப்படி பண்ணுவீங்க? ஸோ அதுக்கு தமிழாக்கமும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஆங்கிலத்துல இருந்ததுன்னா எப்படி நீங்க வந்து மர்ஜ் பண்ணுவீங்க, ஒரு சமன்பாடா மாத்துவீங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆக்டிவிட்டி. சரிங்களா? ஸோ நம்ம போட்ட இந்த 18 வேர்ட்ஸ்மே கரெக்டா மேட்ச் பண்ணிட்டோம் பாருங்க. ஸோ எல்லாமே நம்ம வந்து கரெக்டா மேட்ச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து சில Exercise ப்ராப்ளம்க்கு போலாமா?
ஓகே, Exercise ப்ராப்ளம்ல 3.7ல என்ன சொல்லியிருக்காங்க சம்ஸ் அப்படிங்கிறது பார்க்கலாம். சரிங்களா? இப்ப நம்ம எப்படி இந்த பஸ் கணக்கு பார்த்தோமோ அதே மாதிரி தான் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் 4 செயல்பாடுகளுமே இதுல இருக்கும். சரிங்களா? எதுவும் வந்து வேற எதுவும் வேற எந்த ஃபங்க்ஷன்ஸும் கிடையாது. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இது 4 பண்புகள் மட்டும்தான் இதுல வரும். சரியா? ஃபர்ஸ்ட் 2 சம்ஸ் வந்து எம்சிக்யூல பார்த்துடலாம். தேர்ட் கொஸ்டின்ல இருந்து நம்ம இப்ப பார்க்கலாம். ஒரே நிமிஷம், உங்களுக்கு நான் கொஸ்டின் ஷேர் பண்றேன். ஸோ வாக்கிய கணக்குகளா லீனியர் ஈக்குவேஷன்ல கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி நம்ம வந்து ஆன்சர்ஸ் அதை வந்து ஈக்குவேஷனா மாத்தி சொல்யூஷன் எடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிறத தான் இங்க நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஓகேங்களா? ஓகே, கொஸ்டின் பாருங்க. One number is 7 times another. If their difference is 18, find the numbers. இங்க சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓர் எண் மற்றோர் எண்ணின் 7 மடங்கு, அவற்றின் வித்தியாசம் 18 எனில் அந்த எண்களை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்ப நம்ம ஏன் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா இப்போ உங்களுக்கு இருக்கா? எதனால நம்ம அதெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்கா? சரி, இப்ப நம்ம பார்க்கலாம். ஓர் எண் மற்றோர் எண்ணின் மடங்கு இல்லையா? அதனுடைய வித்தியாசம் 18. அந்த எண்களை காண்க. Assume the numbers. அந்த எண்கள் are x, y. அந்த எண்களை x மற்றும் y என்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓர் எண்ணானது மற்றோர் எண்ணை போல் 7 மடங்கு. ஃபர்ஸ்ட் டாப் பாயிண்ட் இல்லையா? சோ அந்த x அப்படிங்கிற நம்பரானது y விட 7 மடங்கு பெருசு ஒண்ணு. ரெண்டாவது வந்து எக்ஸுக்கும் ஒய்க்கும் உள்ள வித்தியாசம் 18 டிஃபரன்ஸ். அப்ப எக்ஸிலிருந்து ஒய்யை கழிக்க வேண்டும். கழித்தல் செயலானது இங்க வரணும் அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சுதா? சோ ஓர் எண் மற்றோர் எண்ணை விட 7 மடங்கு பெரியது. அந்த எண்களை என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ் அண்ட் ஒய்னு எடுத்திருக்கோம். சோ அதுக்கு first equation x is equal to 7 times of y. ரெண்டாவது The difference between two numbers is 18 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ எக்ஸ் மைனஸ் ஒய் அந்த ரெண்டு நம்பர்ஸ் எனக்கு என்னன்னு தெரியாது. 16ல ரெண்டை கழிச்சா வரலாம், இல்ல 18ல ரெண்டை கழிச்சா வரலாம், 20ல ரெண்டை கழிச்சா வரலாம், என்ன வேணா வரலாம். ஸோ அந்த நம்பர்ஸ் நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். இப்போ x is equal to 7y அப்படிங்கிறத வந்து ஈக்குவேஷன் 1 அப்படின்னும், x minus y is equal to 18ங்கிறத 2ன்னு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டோம் அப்படின்னா x உடைய மதிப்பை வந்து ஈக்குவேஷன்ல ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல கொண்டு போய் போட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை வந்து செகண்ட் ஈக்குவேஷன்ல கொண்டு வந்து போடுறோம். சரிங்களா? எக்ஸினுடைய மதிப்பை இரண்டில் பிரதியிட்டோம் என்றால் x is equal to 7y. அப்ப இங்க xக்கு பதிலா 7y minus y is equal to 18ன்னு போடுறேன். இப்ப 7yல ஒரு y கழிச்சா 6y. 6y is equal to 18. Y is equal to 18 by 6. Y is equal to 3 இல்லையா? அந்த இரண்டு எண்களில் ஒரு எண்ணை கண்டுபிடித்தாச்சு. Y is equal to 3. Therefore x is equal to 7yல x is equal to 7 into 3, y னுடைய மதிப்பை போட்டாச்சுன்னா x is equal to 21. So அப்போ அந்த இரண்டு எண்கள், the two numbers are 21, 3. 21, 3. 21ல 3 கழிச்சா 18. மூணினுடைய 3 என்ற நம்பர் வந்து 7 டைம்ஸ், 3 7 21. ஸோ உங்களுடைய கண்டிஷன் சால்வ் ஆயிடுச்சு. அந்த ரெண்டு நம்பரையும் கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டு நம்பர் நமக்கு வேணும், 21, 3. ஓகேவா? 3, 21. சரிங்களா? 3, 21. ஓகே, 21, 3 இல்ல, 3, 20. சரி, அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் 75 எனில் அவற்றுள் எது பெரிய எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆங்கிலத்துல the sum of three consecutive odd numbers is 75, which is the largest among them அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுத்திருக்கிற டேர்ம்ஸை ஈக்குவேஷனா மாத்த தெரிஞ்சா போதும், சால்வ் பண்ணிட்டு வந்துருவோம். ஈக்குவேஷன் மாத்துற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டம்.
ஸோ அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் இல்லையா? ஸோ ஒற்றை எண்கள்னாலே என்னது? 1, 3, 7, 5, 9 and so on இல்லையா? ஸோ ஒற்றை எண்களுடைய வரிசை இது தெரியும். இரு அடுத்தடுத்த ஒற்றை எண்களுக்கான வித்தியாசம் வந்து 2. டிஃப்ரென்ஸ் வந்து அடுத்தடுத்த ரெண்டு ஒற்றை எண்களுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து 2 இல்லையா? இரண்டு அடுத்தடுத்த ஒற்றை எண்களுக்கு இடையேயான வித்தியாசம் 2. அப்போ ஒரு எண் வந்து எக்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அடுத்த எண் எக்ஸ் பிளஸ் 2ன்னு எடுக்கணும், மூன்றாவது எண் வந்து எக்ஸ் பிளஸ் 4 அப்படின்னு எடுக்கணும் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து x comma x plus 2 comma x plus 4 equal to 75. அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் 75. ஓகேங்களா? இப்ப இதை வந்து எல்லாத்தையும் வந்து என்ன பண்றோம்னா x plus x plus 2 plus x plus 4 is equal to 75. 3x plus 6 is equal to 75. ஓகேவா? சரி, 3x is equal to 75 minus 6. 3x is equal to 75ல 6 கழிச்சால் 69. X is equal to 69 by 3, 3 1 3, 3 2 6, 3 3 9. X இனுடைய மதிப்பு 23. ஸோ அந்த எண்கள் என்னென்ன எடுத்திருக்கோம்? X, x plus 2, x plus 4. So x comma x plus 2 comma x plus 4 இல்லையா? 23 கமா 23 கூட்டல் 2 கமா 23 கூட்டல் 4, 23, 25, 27 இல்லையா? 23 4 27. ஸோ 23, 25, 27, 7 3 10, 10 5 15க்கு 5, 2 4 6 1 7. So total 75. So that three numbers are 23, 25, 27. இதை மூணையும் ஆட் பண்ணீங்கன்னா நம்மளுடைய கண்டிஷன் வந்து 75 அப்படிங்கிறது டேலி ஆகுது இல்லையா? ஸோ நமக்கு கண்டிஷன் டேலி ஆகணும். நம்ம எடுத்திருக்கிற ஈக்குவேஷனுக்கு கரெக்டா வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது செக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த வாக்கிய கணக்குகள் வேர்ட் ப்ராப்ளம்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டினை கன்வெர்ட் பண்ற வரைக்கும் தான் நம்மளுடைய சின்ன ப்ராப்ளம். கன்வெர்ட் பண்ணியாச்சு ஈக்குவேஷனா அப்படின்னா ஈஸியா சால்வ் பண்ணிடுவோம். ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இன்னைக்கு உங்களுக்கு கான்செப்ட்ல ஆர் வந்து இந்த ஈக்குவேஷனா கன்வெர்ட் பண்றது? நீங்க வந்து ப்ராப்ளம்ஸ் நிறைய ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாதான் உங்களுக்கு ஈக்குவேஷன் கன்வெர்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? 1 ஆர் 2 ப்ராப்ளம்ஸ்ல ஈஸியா வராது. ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் கன்வெர்ட் பண்ணீங்கன்னா தான் ஈஸியா வரும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஈஸியா இருக்கும். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க.
டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.